குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். 2025 8ஆம் மாதம் 30ஆம் தேதிக்கு உண்டான காய்கறிகளின் மொத்த விலை பட்டியல். இலங்கை நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் அவங்கள காய்கறி விலை மொத்த விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த விலை பட்டியலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி சில பெரிய மாற்றங்கள் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். வீடியோ கடைசி எழுதி பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கரிமிளகாய் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கரிமிளகாய் வளமையான விலையில தான் இருக்குன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 450 ரூபாவே இதை தான் நிற்கிது. இன்றைக்கும் 450 ரூபா தான். க்ரீனாஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீல ராபு, நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபா மொத்த விலை போய்கிட்டு இருக்கு. சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சுக்குனியில் மஞ்சள் நேற்று 700 ரூபா, இன்னைக்கு 500 ரூபாய் வந்திருக்கு. 200 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும் மஞ்சள் சுக்குனிக்கு இன்றைக்கி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபா, நேற்றோட 100 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். ஸோ இது பெரிய விலை மாற்றம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 ரூபா கூடி இருக்கு. 140 ரூபாய்க்கு இருந்தது இன்றைக்கி 150 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 250 ரூபா. நேற்று விலையை பார்த்தீங்கன்னா நேற்று 200 ரூபாய்க்கு இருந்தது தான் இன்றைக்கி 250 ரூபாய்க்கு சடனாக 50 ரூபா கூடியிருக்கு இந்த பச்சை. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு ராபு. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 700 ரூபா, அது விலை மாற்றம் இல்லாமல் நிற்கின்னு சொன்னோம். காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி 400 ரூபா வந்திருக்கு. நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னா கிலோ 700 ரூபாய்க்கு இருந்தது, இன்றைக்கி 400 ரூபா வந்துருக்கு. சடனாக 300 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். ஒரே நாளில் 300 ரூபா காலிஃப்ளவருக்கு குறைஞ்சிருக்குன்றது. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ரக்கோலி. ப்ரக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1500 ரூபா. இது நேற்றைய நாளோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விலை மாற்றம் சொன்னேன். 2000 ரூபாய்க்கு, 2200 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய்க்குள்ளேயே இருந்தது. இந்த ஒன் வீக்காகவே 2000 ரூபாய்க்கு இருந்தது. இன்றைக்கி சடனாக விலை குறைஞ்சி 1500 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். ப்ரக்கோலி ஒரு கிலோ 1500 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரோஸ்மெரி. ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபாயும், ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. பாஸ்லி பார்த்தீங்கன்னா வளமையான விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் 600 ரூபாயில நிற்கிற பார்க்கலாம். புதினா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 1000 ரூபாயில நிற்கிறது பார்க்கலாம். சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபா ஒரு கிலோ சலாது போய்கிட்டு இருக்கு. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபா போய்கிட்டு இருக்க பார்க்கலாம். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு 600 ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லணும். ஐஸ் பேக் நேற்று 900 ரூபாய்க்கு இருந்த ஐஸ் பேக் இன்னைக்கு கிலோ 600 ரூபாய்க்கு வந்திருக்கு. அதுவும் விலை குறைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். சல்தரி ஃப்ரெண்ட்ஸ் 1300 ரூபா ஒரு கிலோ. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1200 ரூபா ஒரு கிலோ இன்னைக்கு போகுது. இது நேற்றைய நாளோட பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய்க்கு இருந்த சிவப்பு கோவா தான் இன்னைக்கு 1200 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொன்னோம். இதுவும் சடனாக விலை குறைஞ்சிருக்கு. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வளமையான விலையில நிற்கிது 550 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு கிழமையாகவே 550 ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம் இந்த சைனீஸ் கோவா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 130 ரூபா. கிட்டத்தட்ட நேற்றோட கம்பேர் பண்ணி பார்க்குறோம் ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னேன். நேற்று 140 ரூபாயில இருந்தது இன்னைக்கு 130 ரூபாய்க்கு வந்திருக்கு. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 250 ரூபாய்க்கு வந்திருக்கு. நேற்று நேரோட கம்பேர் பண்ணிங்கன்னா அதுவும் ஒரு 20 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லீக்ஸ்.
லீக்ஸ் இன்னைக்கு 90 ரூபா போய்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று விலையோட பார்த்தீங்கன்னா அது 10 ரூபா குறைஞ்சிருக்காங்க, 100 ரூபாய்க்கு இருந்தது இன்னைக்கு 90 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 60 ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபா. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 110 ரூபாயும் கட் பீட்ரூட் போய்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 250 ரூபா போய்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்குலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா போகுது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாயிலே நிற்கிதுன்னு சொன்னோம். குடைமிளகாயில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாய் மிகப்பெரிய விலை மாற்றம் வந்திருக்குன்னு சொன்னோம். குடைமிளகாய் சிவப்பு கலர் வந்து இன்னைக்கு 2000 ரூபா. நேற்று நாளோட கம்பேர் பண்ணால் நேற்று 1600 ரூபாயில இருந்தது சிவ குடைமிளகாய் இன்னைக்கு 2000 ரூபாய்க்கு விலை கூடியிருக்குன்னு சொன்னோம். அடுத்தது அதிலேயே மஞ்சள் குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய்க்கு வந்திருக்கு. நேற்று 1400 ரூபாயில இருந்தது தான் இன்னைக்கு 2200 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடைமிளகாயிலே பச்சை 1100 ரூபாய்க்கு வளமையாகவே நின்றுக்கிறது 1350 ரூபாயா இருக்குது இன்னைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாசில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்திருக்கு இன்னைக்கு. பாசில் 200 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். பாசில் வளமையாகவே 1200 ரூபாயில இருந்தது இன்னைக்கு பாசில் 1000 ரூபா வந்திருக்குன்னு சொல்லணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைய நாளோட காய்கறிகள் மொத்த விலைப்பட்டியல். இந்த விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய மாற்றங்கள் வந்திருக்கிறத நம்ம அவதானிக்க முடியுது. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன காய்கறிகள் என்ன விலை போயிட்டு இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.